கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவங்களா இருக்கிறோமா, இல்லையில் இருக்கிற சமாதானத்தையும் எடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? பைபிள்ல ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கிற பொழுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று அழகான ஒரு வார்த்தை. இன்னைக்கு நம்ம இருக்கிற வீட்டுல, நம்ம போகிற ஆலயத்துல, நம்ம வேலை பார்க்கிற ஸ்தலத்துல, நம்மோடு கூட உள்ள ஜனங்கள் மத்தியில நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? ஏன்னா சமாதானம் இன்றைக்கு அநேகருக்கு தேவைப்படுகிற ஒரு மெடிசன் மாதிரியே ஆகிவிட்டது. யாரை கேட்டாலும் எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இப்படின்னு சொல்லிட்டே அலைகிற கூட்டம் தான் அநேகம் இருக்கு. ஏன்னா வாழ்க்கை அந்த அளவுக்கு ஆகிவிட்டதுன்னு சொல்லி புலம்பி அழுகிறாங்க. அவர்கள் மத்தியில கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொண்ட நம்ம இன்னைக்கு அப்பேற்பட்டவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறவங்களா வாழ்கிறோமா? நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையிலேயே சமாதானம் இல்லை, நான் எங்க அடுத்தவங்களுக்கு போய் சமாதானத்தை கொடுக்கறதுன்னு கேட்கலாம் இல்லையா? அன்பு ஜனமே, ஒன்று அழகாக சொல்லுகிறேன், பாவத்துல வாழுகிற ஜனங்கள் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க எண்ணங்கள், அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய நடக்கை எல்லாமே இந்த உலகத்துக்குரியதா இருக்கும். உலகத்தின் பாவத்துக்கு அடிமைப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா கோபம் வரும். அந்த கோபம் கசப்பை உருவாக்கும். அந்த கசப்பு வெறுப்பை உருவாக்கும். அந்த வெறுப்பு விரோதத்தை கொண்டு வரும். அந்த விரோதம் பிரிவினையும் பிளவையும் உருவாக்கி பல விதமான போராட்டங்களை தான் நமக்கு கொண்டு வந்து சமாதானமே இல்லாத ஒரு நிலைமையில நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்க வைக்கும். ஆனால் ஆண்டவருக்கு பயந்து அவர் வார்த்தையை உண்மையாய் கைப்பற்றி நடக்கிற பிள்ளைகளை நீங்க பார்த்தீங்கன்னா, எவ்வளவுதான் அவங்கள திட்டினாலும் உதாசனப்படுத்தினாலும் பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அமைதியா இருப்பாங்க. ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவர் நடத்துவார், அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்று அவர் மேல பாரத்தை வச்சுட்டு சண்டைக்கு போக மாட்டாங்க. அவங்கள போல எதிர்த்து நிற்க போக மாட்டாங்க. அமைதியா இருப்பாங்க. யார் என்ன கேட்டாலும் எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று பொறுமையாய் சகித்து போகிற தன்மை இருக்கும். எங்க யார்கிட்ட இருக்கும்? தேவனுடைய புத்திரர் எனப்படுகின்ற கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருக்கு பிரியமாய் நடக்கிறவங்க கிட்டதான் அந்த சுபாவம் இருக்கும். சகிப்பு தன்மை இருக்கிற இடத்துல சமாதானம் இருக்கும்.
சகிக்கவே முடியாத இடத்துல பிரச்சனை தான் இருக்கும், கோபம் தான் இருக்கும், பிளவு தான் இருக்கும், சண்டை தான் இருக்கும். இன்னைக்கு இன்னும் ஒரு சுபாவம் இருக்கு சில பேர்கிட்ட, சண்டையை மூட்டி விடுறது. எப்படி? கோல் சொல்லி இல்லாதவைகளையும் நடக்காதவைகளையும் கண் காணாதவைகளையும் கேட்காதவைகளையும் சொல்லி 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 பிரச்சனையை உண்டு பண்ணி அதை பார்த்து ரசித்து ஒரு சந்தோஷம் அடைவது. அன்பு ஜனமே, இந்த சுபாவம் இருந்துச்சுன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. நம்ம வாக்குவாதத்தையும் பிரச்சனைகளையும் உருவாக்கிறவர்களாக இருந்தோம்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போன இடத்துல எல்லாம் பிரச்சனை இருந்துச்சா? ஆண்டவர் உண்மையான தேவனுடைய சுவிசேஷத்தை, அதாவது பூமியில கர்த்தருடைய வழிகளை உருவாக்க கூடாது, பரலோக ராஜ்யத்திற்குரியவர்களை போதிக்கிற பொழுது அதற்கு எதிரடையாக வந்தாங்க, அது வேற விஷயம். ஆனா ஏசப்பா போன வீட்டுல சமாதானம், சந்தோஷம், ரட்சிப்பு, விடுதலை, சுகம், ஆரோக்கியம், மறுவாழ்வு இதுதான் நடந்துச்சு இல்லையா? நம்ம போற வீட்டுல என்ன நடக்குது? நம்ம இன்னைக்கு சில வீடுகளுக்கு பிரச்சனைக்குன்னே போறவங்க கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. மற்றவங்களை சொல்லி பிரயோஜனம் இல்லை அல்லவா? நம்ம ரட்சிக்கப்பட்டாதானே மற்றவர்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர முடியும். பிரச்சனைக்குன்னே போறவங்க இருக்கிறாங்க. சில வீடுகளுக்கு தேவையில்லாம போய் தேவையற்ற ஐக்கியங்களை கைப்பற்றி அதனால சமாதானத்தை இழந்து போனவங்களும் இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறது என்ன? சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருங்க, சமாதானத்தை கொடுக்கிறவங்களா இருங்க, கெடுக்கிறவங்களா இருக்காதீங்க. உங்களை ஒருவேளை மற்றவர்கள் பல விதத்துல உங்கள் சமாதானத்தை குலைக்க போராடலாம். அமைதியா இருந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க வாயை திறந்து சண்டை போட போனீங்கன்னா நம்முடைய வாயின் வார்த்தைகளினாலேயே பிசாசு நம்ம என்ன பண்ணுவான்? குற்றவாளியாய் தீர்ப்பதற்கு வகை தேடுவான். அதனால நீங்க சமாதானத்தை முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் மாறத்தக்க அளவிற்கு உங்கள் சுபாவங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் அப்பேற்பட்ட ஒரு பிள்ளைகளாக வாழுகிற பொழுது நம்மை பார்த்து பிறர் இயேசுவினுடைய சாயலை கண்டு கொண்டு கிறிஸ்துவின் வழிகளுக்கு நேராக வருவதற்கு நாம் ஒரு கிறிஸ்துவின் ஒரு சாயலாக நற்கந்தமாக நம்ம செயல்படுவோம். தேவன் அதையே விரும்புகின்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அப்பா, உம்மை காண்கிறவர்கள் பிதாவை காணத்தக்கதான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இந்த பூமியில வாழ்ந்து முன்மாதிரியோடு கூட செயல்பட்டீங்க அப்பா. அதற்கு பின்பு நீங்கள் எங்களை இன்றைக்கு அப்பேற்பட்ட ஒரு செயலுக்காக வைத்து அந்த கடமையை நீங்க கொடுத்து விட்டு சென்றிருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு உம்மை அறிந்து கொண்ட பிள்ளைகளாகிய நாங்கள் பல நேரங்களில் இந்த உலகத்தாரை போல பல நேரங்கள் வாதம் செய்கிறவர்களாக, சண்டை போடுறவங்களாக, தேவையற்ற காரியங்களிலே அப்ப ஈடுபடுகிறவர்களாக எங்களை பார்த்து உங்க நாம மகிமை அடைய வேண்டும். ஆனால் எங்களுடைய செயல்கள் மூலமாக அநேக நேரங்கள் தேவனுடைய நாம தூஷிக்கப்படத்தக்க அளவிற்கு காரியங்கள் நடக்கிறதப்பா. தேவனே, எந்த நிலையில் இருந்தாலும் நாங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கிற ஒரு சுபாவத்தை தாரும். பாவத்தின் பிள்ளைகளாக அல்ல, உலகத்தின் பிள்ளைகளாக அல்ல, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக, உங்க சாயலை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிற ஒரு கருவிகளாக ஒவ்வொரு நாளிலும் தேவன் எங்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி தூயவரே உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.